ஈரோடு மாவட்டத்தில் விவசாயிகளை ஊக்கப்படுத்த பால்வளம், மீன்வளம், கால்நடை பராமரிப்பு போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவோருக்கு அதற்கான துறைகளில் தனிநபர், கூட்டுறவு சங்கங்கள், பால் உற்பத்தியாளர் நிறுவனம், பால் உழவர் உற்பத்தியாளர்கள் அமைப்புகளுக்கு கோபால் ரத்னா விருது வழங்கப்படுகிறது. சிறந்த நாட்டின கறவை பசு வளர்ப்போர், செயற்கை கருவூட்டல் தொழில்நுட்ப வல்லுநர், சிறந்த பால் கூட்டுறவு, பால் உற்பத்தி நிறுவனம், பால் உற்பத்தியாளர் விவசாயிகள் சங்கம் போன்றோர் வரும் 15ஆம் தேதிக்குள் awards.gov.in என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி தனது செய்திக்குறிப்பில் வெளியிட்டுள்ளார். ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரிய உறுப்பினர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமி, தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் திப்பம்பட்டி ஆறுசாமி, ஈரோடு மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி ஆகியோர் கலந்து கொண்டு 13 தூய்மை பணியாளர்களுக்கு 42,66,000 ரூபாய் மதிப்புள்ள கடன், கல்வி உதவித்தொகை, நலவாரிய அட்டை உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்திய ராணுவத்திற்கான அக்னிவீர் திட்டத்தின் கீழ் ஆள்சேர்ப்பு முகாம் ஈரோடு வஉசி பூங்கா மைதானத்தில் தொடங்கியது. இதனை ஈரோடு மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி தொடங்கி வைத்தார். இந்திய ராணுவத்திற்கான ஆள்சேர்ப்பு முகாம் ஆண்டுதோறும் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடைபெறுகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஈரோட்டில் ராணுவ ஆட்சேர்ப்பு முகாம் கடந்த 26ஆம் தேதி தொடங்கி வரும் 7ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்திய ராணுவத்தின் அக்னிவீர் திட்டத்தில் பணியில் சேர விண்ணப்பித்துள்ள கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திண்டுக்கல், நாமக்கல், நீலகிரி, மதுரை மற்றும் தேனி ஆகிய 11 மாவட்டங்களைச் சேர்ந்த இளைஞர்கள் இந்த இராணுவ ஆள்சேர்ப்பு முகாமில் பங்கேற்று தங்களது தகுதிகளை நிரூபித்து வருகின்றனர். Agniveer general duty, Agniveer technical, Agniveer clerk, store keeper, Agniveer tradesman, Agniveer GT, clerk SKTT உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளுக்கான ஆட்சேர்ப்பு முகாம் இந்த முகாமில் நடைபெற்று வருகிறது. மேலும் மத்திய வகைகளான சிப்பாய் தொழில்நுட்ப நர்சிங் உதவியாளர், சிப்பாய் பார்மா, ஹெல்விஸ்தர், ஜூனியர் கமிஷன் அதிகாரி ஆகிய பதவிகளுக்கு தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி மாநிலங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். 5ஆம் தேதி மருத்துவ பரிசோதனையும், 6 மற்றும் 7ஆம் தேதி ஒதுக்கீட்டு நாட்களும் தேர்வு செய்யப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு அனுமதி அட்டைகள் மின்னஞ்சல் மூலம் அனுப்பப்பட உள்ளன. ஈரோடு மாவட்டத்தில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு இந்து முன்னணி, இந்து அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் சார்பில் 1494 சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டன. ஈரோடு மாநகரில் மட்டும் 159 சிலைகள் வைத்து பூஜை மற்றும் வழிபாடுகள் நடைபெற்றது. ஈரோடு மாநகர் மற்றும் புறநகர் பகுதியில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் அனைத்தும் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு காவேரி ஆற்றில் கரைக்கப்பட்டது.
ஈரோடு மாவட்டம் லக்காபுரத்தில் ஈரோடு மோசே கிரணார் வீதியைச் சேர்ந்த நிர்மல் என்பவர் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் கேரி பேக் உற்பத்தி செய்யும் குடோன் வைத்து நடத்தி வருவதாக மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளுக்கு வந்த தகவலின் அடிப்படையில் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள், மொடக்குறிச்சி வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மொடக்குறிச்சி போலீசாருடன் சென்று குடோனில் ஆய்வு மேற்கொண்டனர். அங்கு அனுமதி இல்லாமல் இரவு நேரங்களில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் கேரி பேக்குகள் தயார் செய்து வந்தது தெரிய வந்தது. மேலும் அங்கு இருந்த 15 டன் எடையுள்ள 25 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பிளாஸ்டிக் பொருட்களை பறிமுதல் செய்து மின் இணைப்பை துண்டித்து அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டனர். ஈரோடு மாவட்ட நிர்வாகம், மாவட்ட முன்னோடி வங்கி இணைந்து கல்விக்கடன் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி கலந்து கொண்டு பேசுகையில், மாணவ மாணவியர் கல்வியை தொடர அவர்களுக்கு வழங்கப்படுவது கல்விக்கடன் அல்ல, கல்விக்கான எதிர்காலத்திற்கான முதலீடு. கல்விக்கடன் பெறுவதில் சிரமம் இருந்தால் அவர்களுக்கு மாற்று வழி செய்து தடையில்லா வகையில் கல்விக்கடன் வழங்க வேண்டும். கல்விக்கடன் பெற இணையதளம், விஜயலட்சுமி தளம் மூலம் விண்ணப்பிக்க வேண்டும். இதனை கல்லூரி பிரதிநிதிகள் மாணவ மாணவியருக்கு தெரிவித்து தகுதியான தேவையான அனைவருக்கும் கல்விக்கடன் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட மகளிர் திட்ட அலுவலர் மலர்விழி, மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் விவேகானந்த் உட்பட பலர் பங்கேற்றனர்.